السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வ அதிகாரமும் படைத்த ஏகவல்ல இறைவன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை அனுதினமும் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. செய்திகளிலே மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய செய்தியான அல் குர்ஆன் என்றும், நடைமுறையிலே மிகச்சிறந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை என்றும், காரியங்களிலெல்லாம் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும், புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத்துக்கள், அனைத்து பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் இந்த சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை நானும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாம் என்று கூறக்கூடிய மார்க்கம் ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம். அதுல எந்த ஒரு மடமைத்தனத்தையோ எந்த ஒரு மூட பழக்கங்களையோ காண முடியாது என்று முஸ்லிம் அல்லாதவர்களே கூறக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் காணப்படுகிறது. ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளேயே மார்க்கம் என்ற பெயரிலேயே ஏராளமான மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் காணப்படக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில தான் இப்போ நாம எல்லாருமே வந்து சஃபருடைய மாதத்திலே இருந்து கொண்டு இருக்கிறோம். ஸஃபர் மாதம் என்று சொன்னாலே பெரும்பாலான மக்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான் என்னன்னு சொன்னா, ஸஃபர் மாதம் வந்து ஒரு பீடை மாதம், அது ஒரு கெட்ட மாதம், அந்த மாதத்துல வந்து எந்த ஒரு நற்காரியங்களும் செய்யக்கூடாது அப்படி என்ற ஒரு நிலைப்பாடு முஸ்லிம்களிடத்திலே பெரும்பாலாக காணப்படுகிறது. இப்ப நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹோல் ஒண்ட, ஒரு மண்டபத்தை ஒண்ட போய் விலையை விசாரிக்கிறதாக இருந்தா அவர்கள் வந்து மற்ற மாதங்களுக்கு ஒரு விலை சொல்லுவாங்க. ஆனா சஃபருடைய மாதத்துல போய் ஒரு மண்டபத்தை நாங்க புக் பண்ண போனோம்னு சொன்னா அவர்கள் மிகவுமே வளமையாக கூறக்கூடிய விலையிலேயே மிகவும் குறைவான ஒரு விலையாக தான் சொல்றாங்க. ஏன்னு சொல்லி விசாரிச்சு கேட்டா, முஸ்லிம்கள் இந்த மாதம் வந்து பீடை மாதமாக இருக்குது, முஸ்லிம்கள்ல பெரும்பாலானவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா இந்த நாட்கள்ல வந்து திருமண வைபவங்கள் இது போன்ற நல்ல காரியங்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா செய்ய மாட்டாங்க என்ற ஒரு பதிலை வந்து நமக்கு தர்றாங்க. இந்த பீடை மாதம் என்ற ஒரு மூட நம்பிக்கை முஸ்லிம்களிடத்திலே காணப்படக்கூடியதாக இருக்குது. இது இன்றைக்கு நேற்று வந்ததா என்று சொல்லி கேட்டா கிடையாது. இன்றைக்கு எப்படி முஸ்லிம்கள் ஒரு சஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதுகிறார்களோ அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஷவ்வாலுடைய மாதத்தை பீடை மாதமாக கருதினார்கள். அந்த மாதத்துல என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா நல்ல காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சு. இதை தகர்க்கிறதுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பீடை மாதம் என்பது ஒன்று கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அறிவிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம அவருடைய செயற்பாடுகள்லேயே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஷவ்வால் மாதத்தில் தான் திருமணம் முடித்தார்கள். அது மாத்திரம் அல்லாமல் அந்த மாதத்தில் தான் என்னுடன் உடலுறவும் கொண்டார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை நாம் பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இந்த பீடை மாதம் என்ற ஒன்றே வந்து இஸ்லாத்துல கிடையாத ஒரு விஷயமாக இருக்குது. ஆனா இந்த பீடை மாதம் ஒன்று இருக்கிறது என்பதை நியாயப்படுத்துபவர்கள் அதுக்கு ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க. என்ன ஆதாரத்தை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை என்னன்னு சொன்னா, ஆது சமுதாயம் அழிக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அவர்களுக்கு வந்து பீடை மாதத்துல பீடை நாட்கள்ல வந்து அவர்களுக்கு எதிராக வந்து நாங்க காற்றுக்களை அனுப்பினோம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒரு கெட்ட நாள்ல அவர்களுக்கு வந்து நான் காற்றை அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக் கொண்டு அல்லாஹ் பாத்தீங்களா, அல்லாஹ்வே குர்ஆன்ல ஒரு கெட்ட நாள் என்று சொல்லி கூறுகிறான். எனவே நல்ல நாள் கெட்ட நாள் என்று சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா இது வந்து சரியான ஒரு வாதமான்னு கேட்டா கிடையாது. அதே அல்லாஹ் ஆது சமுதாயத்தை அழித்து வரலாறு கூறும் பொழுது அந்த காற்றை 7 நாட்களுக்கு வீசியதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 7 நாளுக்கு தொடர்ந்து அந்த காற்று வீசப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்படி வாரத்துல எப்படியுமே 7 நாள் தான் இருக்குது. இந்த 7 நாளுமே அல்லாஹ் வந்து துர்பாக்கிய ஒரு கெட்ட நாள் என்று சொல்றான்னு சொன்னா இந்த 7 நாளுமே என்னது ஒரு கெட்ட நாளா தானே அமையும், ஒரு பீடை நாளா தானே அமையும். அப்ப எந்த ஒரு நாள்லயுமே வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாம போகுமா இல்லையா? எனவே இந்த நிலைப்பாடு வந்து இந்த ஆதாரம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அறிவுக்கு போற ஒரு வாதமாக காணப்படுகிறது. இந்த அல்லாஹ் வந்து இந்த கெட்ட நாள்னு சொல்லி எதுக்கு சொல்றான்னு சொன்னா அந்த தண்டனையை அனுபவிப்பவர்களுக்கு அதுக்கு ஒரு கெட்ட நாளா தான் அமைக்கும். இப்ப நமக்கு ஒரு தண்டனை அமைதுன்னு சொன்னா அந்த தண்டனை அனுபவிப்பவர்களுக்கு அது ஒரு கெட்ட நாள் தான். அதனாலதான் அல்லாஹ் வந்து கெட்ட நாட்கள்ல வந்து அவன் காற்றை வீசியதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போன்று ஒரு நமக்கு ஒரு நல்லதாக நடக்கிறதாக இருந்தாலும், அதே போல ஒரு கெட்டது நடக்கிறதாக இருந்தாலும், அது வந்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு நடக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு காலமோ எந்த ஒரு நேரமோ இந்த நாள் இப்படி நடக்கும் என்று சொல்லியோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. அதே போல உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அது அருளை தடுப்பவன் யாரும் இல்லை. அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியோருக்கு அளிப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் நமக்கு ஒரு கெட்டது நமக்கு நாடுறான்னு சொன்னா அதை தடுக்கிறதுக்கு யாருமால முடியாது, எந்த ஒரு காரணத்தினாலும் அதை தடுக்க முடியாது. அதே போல நமக்கு நல்லதொன்று நாடுறான்னு சொன்னா அதை வந்து தடுப்பதற்கும் யாரால முடியாது. அது அல்லாஹ்விடம் இருந்து வர்றது. இந்த ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் என்பது மூலமாகவோ தீமையோ நன்மையோ நடைபெறாது. ஆனால் இந்த சமுதாயத்துல வந்து பிற மதத்தினுடைய கலாச்சாரங்கள் அப்படியே பின்பற்றி நம்முடைய மார்க்கம் என்ற பெயரில் செயற்படுத்துகிறார்கள். இப்படித்தான் இந்துக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆடி மாதத்தை வந்து என்ன செய்வாங்க, ஒரு பீடை மாதமாக ஒரு கெட்ட நாளாக கருதி என்ன செய்வாங்க, அதுல எந்த ஒரு செயற்பாடுகளையுமே செய்ய மாட்டாங்க. அதை அப்படியே தான் இவர்கள் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ற பெயரில் நுழைத்திருக்கிறார்கள். இதுல செய்யக்கூடிய நான் காரியத்தை எடுத்து பார்த்தாலும் இந்துக்கள் எப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த ஆடி மாசத்துல போய் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்துல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா குளிச்சு அவருடைய பீடையை கழிச்சு கொள்வாங்க. அதே போல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா முஸ்லிம்களும் அந்த ஸஃபருடைய மாதத்துல வந்து பீடையை கழிக்கிறோம் என்று சொல்லி கடற்கரை ஓரங்கள்ல போய் குளிச்சுட்டு வந்தா தம்முடைய பீடை கழியும் என்ற ஒரு நம்பிக்கையும் காணப்படக்கூடியதாக இருக்குது. இவர்கள் செய்யக்கூடிய இந்த காரியத்துக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பும் செய்கிறார்கள், நீங்கள் பிற மத சம்பிரதாயங்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா பின்பற்றுவீர்கள். அவங்க என்ன செய்யறாங்களோ அதை நீங்க அப்படியே என்ன செய்வீங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்யறாங்க. அந்த நாட்கள் நடைபெறும் வரைக்கும் மறுமை நாள் நிகழாது என்று சொல்லி கூறுகிறார்கள். இதை தான் நம்ம என்ன செய்ய புரியுது, கண்ணுல காணக்கூடியதாக இருக்குது. இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், யார் எந்த கூட்டத்தை ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர் ஆவார். நாம பிற மதத்தினருடைய கலாச்சாரங்களை பின்பற்றி நாம் மார்க்கம் என்ற பெயர்ல செஞ்சோம்னு சொன்னா நாங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். நம்முடைய மார்க்கத்தையே இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த விடயங்கள் தள்ளப்படுகிறது. எனவே முஸ்லிம் சமுதாயமாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மூடப்பழக்கங்களிலிருந்து நாம என்ன செய்யணும், விடுபட்டு அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் மாத்திரம் முன்னுரிமை வழங்கி அல்லாஹ் எதை கூறினானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அது மாத்திரமே மார்க்கம் என்ற பெயரில் செயற்பட்டு நாளை மறுமையிலே வெற்றி பெறுவோம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.